அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த பதினைந்தாம் தேதி நீர்வெட்டு சம்பந்தமாகவும் மற்றது ஐந்து நாட்களாக இன்று ஐந்து நாட்களாக நீர் வெட்டுப்பட்டது சம்பந்தமாக பூர்ண அறிவு மறைக்கப்பட்ட உண்மைகளையும் நண்பர் அவர்கள் பிரதர் அவர்கள் கூறுவதற்கு முயல்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்
அலைக்கும் ஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
பிரதர் அவர்களே, இது சம்பந்தமான முதல் குழு ஆரம்ப குழு அவர்கள் என்ன விதமான குறை நிறைகளை செய்திருப்பார்கள் சம்பந்தமாக
ஆரம்ப அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ற தலைப்பில் நான் இங்கே உங்களுடன் உங்களுடன் கலந்து கொஞ்சம் பேசலாம் என்று நினைத்து வந்திருக்கின்றேன். ஆரம்ப குழு ஒரு வகையான நிலப்பாட்டில் நடந்து கொண்டு கடைசி நேரத்தில் ஒன்பது லட்சத்துக்கு மேற்பட்ட ரூபாய்களை நிலுவையாக வைத்துவிட்டு தாங்கள் தங்களோட வேலையை பார்த்துவிட்டு சென்று விட்டார்கள். அதுக்கு பிற்பாடு இரண்டாம் குழுவான இரண்டாம் குழு இங்கு ஒரு அதிகாரத்துக்கு வந்தது. இரண்டாம் குழு என்ன செய்தது என்றால், ஒரு ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் அறவிட்டு அந்த ஒன்பதினாயிரம் ஒன்பது லட்சத்திற்கு மேற்பட்ட அந்த தொகையை கட்டினார்கள். கட்டின புறப்பாடு என்ன நடந்தது என்றால், இரண்டாம் குழுவினர் அவங்களுக்குரிய செயற்பாட்டிலே நடந்து கொண்டிருக்கும் போது சகோதரர் ரிசாத் பதியுதீன் பாராளுமன்ற உறுப்பினர், அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் அவர்கள் ஏழு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட ஒரு காசோலையை நீர்வளங்கள் அதிகார சபைக்கு வழங்கினார்கள். அது கூடாக அவர்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு மூன்றாவது குழுவினர் மிஸ்டர் கலிரோமான் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு அமைக்கப்பட்டு முதல் தடவையாக இரண்டாம் குழுவினர் இரண்டாம் குழுவினர் தொண்ணூறாயிரத்தி சொச்சம் ரூபா பணங்களை அறவிட முடியாத நிப்பந்த நிலையில் கலிரோமான் தலைமையிலான குழுவிடம் பாரம் சாட்டி விட்டு கலந்து சென்றிருந்தார்கள். அதன் நேரத்தில் நானும் கலிரோமான் அவர்களுடன் ஒரு துணையாக இந்த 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 கிரீன்பீல்டை ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்றதுக்காக தந்த சகல வேலைப்பாடுகளுக்கையும் இழந்த நிலையில் நானும் அதுக்குள் வந்திருந்தேன். வந்திருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு ரூபா காசி அறவிடப்பட்டு அதில் அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா காசி எனது கையால் வடிகால் அமைப்பு
குறிக்கிற மன்னிக்க வேண்டும். எத்தனாம் ஆண்டு எத்தனாம் திகதி என்பதை குறிப்பிட முடிந்தால் இரவான இருக்க வேண்டும்.
அது சரியான அது சரியான தகுதி என்னிடம் இல்லை தற்போது. தேவைப்பட்டால் நான் என்னுடைய சில ஆவணங்கள் இருக்கு, நான் தர முடியும். அதை என்னுடைய கையால் கட்டிவிட்டு மீதி பணமான ஆயிரத்தி ஐநூற்றி பதினோரு ரூபாய் காசையும் கிரீன்பீல்ட் காரியாலயத்தில் வைத்து சகோதரர் இஸ்மாயில் காக்கா கலிரஹ்மானம் போன்றவர் இருக்கும்போது நான் அந்த பணத்தை ஒப்படைத்து விட்டு நான் சென்று விட்டேன். அதற்கு பிறகு கலிரஹ்மான் அவர்கள் ஐந்தாம் மாதம், ஆறாம் மாதம், ஏழாம் மாதத்துக்குரிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்குரிய பணமாக ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய் பணங்களை அறவிட்டிருந்தார்கள். அந்த பணத்தை எட்டாம் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை நீர்வளங்கள் வடிகால சபைக்கு கட்டிவிட்டு மீதி பணம் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாயை அவருடைய பையில் வைத்துக் கொண்டார். அதுக்குரிய ஆதாரங்கள் ரிசீட்டுகள் எல்லாம் என்னிடம் இருக்கு. தேவைப்பட்டால் நான் கேட்டால் ஆவணங்களை உங்களுக்கு பிரதி தர தயாராக இருக்கின்றேன் என்பதை இது
நிச்சயமாக நிச்சயமா நீங்கள் பிரதி தந்தால் எங்களுக்கும் இலகுவாக இருக்கும், மக்களுக்கு பூரண அறிவுக்கு.
இது சம்பந்தமான பிரதிகளை கல்முனை பிரதேச செயலாளர் பிரதேச செயலகத்தில் ஒப்படைத்திருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் கணக்காளர் கல்முனையின் பிரதேச செயலகத்தின் கணக்காளர் அவர்களிடமும் ஒப்படைத்திருக்கின்றேன். அது சம்பந்தமாக தரலாம். அதற்கு பிறகு எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் காசை அறவிட்டு அவர் எப்ப பணத்தை செலுத்துகிறார் என்றால் வடிகால அமைப்பு சபைக்கு நாலாம் தேதி பத்தாம் மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இதுக்கு இடப்பட்ட காலம் ரெண்டு மாதத்துக்குரிய வட்டியை யார் பொறுப்பேற்பது? மக்களின் இவர்களுக்கு காசோலை வாங்கினார்களா இல்ல கடன் சொன்னார்களா? காசைத்தான் வழங்கினார்கள். ஆகவே அந்த காசை இவர்கள் உரிய நேரத்தில் கட்டாத தாமதித்ததன் காரணமாகத்தான் இந்த ரெண்டு மாதத்துக்குரிய வட்டி வந்திருக்கிறது. அதுவும் பாருங்கள், நாலாம் தேதி பத்தாம் மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு லட்சம் ரூபாயும், அஞ்சாம் தேதி பத்தாம் மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மறு அடுத்த ஒரு லட்சம் ரூபாயும் கட்டியிருப்பதால் அந்த ரெண்டு லட்சம் ரூபாயும் கட்டி அறுபத்தி மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் காசு கட்டப்பட்டிருக்கின்றது. மீதியாக பக்கெட் மணிக்கு போகப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக ஒன்பதாம் மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் காசை அறவிடப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தோராம் தேதி பத்தாம் மாசம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை கட்டிவிட்டு திரும்ப இருபத்தோராம் தேதி பின்னரும் நீர் இணைப்பு துண்டிக்கப்படும் என்று அறிவித்த பின் சொல்லி கட்டப்பட்டது இருபத்தி ஐயாயிரம். அதில் நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் காசு பேலன்ஸாக பக்கெட் மணிக்கு போகப்பட்டது. அதற்கு பிறகு பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா காசு அறுவடப்பட்டு அந்த காசு எப்ப கட்டுப்படுதுண்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி இருபத்தஞ்சாம் தேதி பதினோராம் மாசம் கட்டுப்படுகின்றது. அப்போ ஒரு மாதத்தான நிலுவைக்கான வட்டி போடப்படுமா இல்லையா? போடப்படும் சகோதரர்களே.
குறிப்பிடுவதற்கு மன்னிக்க வேண்டும். வாட்டர் சப்ளையால் பொது வாட்டர் சப்ளையால் வெளியால் அதாவது மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நீருக்கு பன்னிரெண்டு ரூபா வீதம் அரை பதினொன்று ரூபா பன்னிரெண்டு ரூபா வீதம் அரை விடுறாங்க ஒரு யூனிட்டுக்கு.
தண்ணி
இங்கே எப்படின்னு சொன்னால் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா ஒவ்வொரு விதமாக அரை விடுறாங்க.
இல்லை, முப்பது ரூபா விடுறாங்க, முப்பது ரூபா விடுறாங்க.
ஆனால் அங்கே வாட்டர் சப்ளை ஒரு ஒரு இதண்டு வைக்கிது எப்படின்னு சொன்னால் ஒரு தொகை, அதாவது தொகையை கட்டுறேன்னு சொன்னால் ஒரு கிழமை அல்லது இரண்டு கிழமை அந்த வாட்டர் சப்ளை, இல்லாட்டி அதுபோல் மின்சார சபை ஒரு கிழமை கிழமை
சகோதரர் அவர்களை நான் தோற்றுவிடம் என்று நினைக்க வேண்டாம். எனது நான் போட்டோஷாப்பிலோட அணியினை கேட்டவர்கள் ஒரு கிழமைக்கு மேற்பட்டால் கிழமைக்கு
இல்லை. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு அது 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 பொதுமக்களுக்கு. இது இது இந்த கொண்டமீடியம் கொமிட்டியங்குள்ள சகல இப்போ நானூற்றி ஐம்பது குடும்பங்களுடைய அறவிட வேண்டிய ஒரு நிர்பந்தான நிலையில வரும் ஒரு மாச தவணங்கள் அப்படியே மூடலாமா?
சரி, நீங்க விடயத்துக்கு ம் சரி. அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று சொன்னால், உங்களுக்கு நான் பதினோராம் மாதம் அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டி அறுபத்தோராயிரத்தி லட்சம் ரூபாய் பேலன்ஸ். அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒரு ரூபாய்க்கு திரும்ப ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஒரு ரூபா.
ரெண்டு ரெண்டு லட்சத்தி ஆ
அதுக்கு என்ன நடக்குன்னா திரும்ப போய் பத்தாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திரும்ப கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு போய்
ஒரு லட்சத்தி பன்னெண்டு
ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபாய் செலுத்தப்படுகின்றது. மீதி பணம்
ஒரு லட்சத்தி
ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபா மீதி பணமா அவர் பக்கத்து. அதற்கு பிறகு சேவிங் சார்ஜ்ன்னு சொல்லி சேவிங் சார்ஜ்ன்னு சொல்றது என்னன்னா எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்குரிய ஒரு வீட்டுக்கு நூறு ரூபா சந்தப்பணம் அறவிட்ட வகையில் நாற்பத்தி நாலாயிரம் ரூபா போட்டு ஒரு லட்சம்
எட்டாம் மன்னிக்க வேண்டும், எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம்
எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் செலவுக்காக, அதாவது தாங்கள் செய்த வேலைக்கு கூலியாக, அவர் பாணியில் சொல்ல போனால் பிச்சை காசிக்காக அவர் என்னிடம் சொன்னார், அது பிச்சை காசு என்று நான் நினைத்திருந்தேன். அவர் ஒரு தொழில் இல்லாமல் இருக்கின்றார், அவர் இதிலேயாவது வாழ்ந்துட்டு போகட்டும் என்றதுக்காக தான் நாங்கள் எல்லாம் விட்டு விட்டு விலகி இருந்தோம். நாங்கள் பழைய நிறைய பணிகள். அதுக்கு பிறகு ஐம்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபாய் மீதி பணமாக. அதுக்கு பிறகு என்னிடம் இந்த கணக்கறிக்கை இல்லை. இதுக்கு பிறகு உள்ள கணக்கறிக்கை எல்லாம் அவரிடம் இருந்து
ஆ மன்னிக்க வேண்டும். ஆ இன்னும் என்ன சொன்னால் அவர் சொல் கூறுகிறார், நான் நிர்வாகத்தை விட்டு விலகிட்டேன் என்ன சம்பந்தமாக.
இல்லை. அவர் தலைவருங்கிறதுக்குரிய ஆவணம் ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இப்ப நான் நிறுவுகின்றேன். கொஞ்சம் இதை இதை என்னுடன் கேட்டுவிட்டு அடுத்த விடயத்துக்கு வரும்படி தயவா வேண்டிக் கொள்கின்றேன்.
ஆ நிச்சயமா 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 குறிப்பிட மன்னிக்க வேண்டும்.
அதுக்கு பிறகு ம் அதுக்கு பிறகு ஐம்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபாய் மீதியுடன் நாங்கள்லாம் இந்த இது சபையை விட்டு வெளியிறங்கி விட்டோம். அதற்கு பிற்பாடு
குறிப்பி குறிப்பிடறதுக்கு மன்னிக்க வேண்டும். நீங்களும் சபையில் இருந்தீர்களா?
சபையில் இருக்கிற நான் ஒரு ஒத்தாசையாக, உதவியாளராக, உதவிக்காக இருந்தேன்.
என்ன கிடையாது?
உதவியாளராக இருந்தேன். அடுத்தது என்னிடம் இவர் இந்த கணக்குகளை சரிபார்த்து தரும்படி என்னிடம் இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதி பகுதியில் தந்திருந்தார். நான் உடனடியாக இந்த கணக்கையெல்லாம் போட்டோ காப்பி எடுத்த பின் எடுத்த பின் தான் நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், கணக்கை கல்முனை பிரதேச செயலாளரிடமும் கல்முனை பிரதேச செயலாளர் இருக்கிற ஹபீபுல்லா அல்ஹாஜ் கணக்காளர் அவர்களிடம் ஒப்படைத்து, இந்த கணக்குகள் இப்படி பிழைகள் நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கின்றது, நீங்கள் இதை சரிபார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கொடுத்து விட்டு நாம் அதற்கு பிறகு இவரிடம் மீதி கணக்குகளை மீதி கணக்குகளை ஹபீபுல்லா சார் மிக சிரமத்துக்கு மத்தியில் இருந்து பெற்றதாக நான் அறிகின்றேன். அடுத்த விடயம், எமது சகோதரர் நீங்கள் நேற்று ஒரு கேள்வி ஒன்று ஒரு நபருடன் கேட்டிருந்தீர்கள்
அந்த கேள்வியை மீண்டும் கேட்பதற்காக எப்படி என்ன சொன்ன ஐயாயிரம் ரூபாய் என்று நானூற்றி ஐம்பது குடும்பங்களும் ஐயாயிரம் ரூபாய் கட்டினா தான் இந்த சகல விதமான இதிலிருந்தும் விடுபடலாம் என்ற மாதிரி ஒரு கேள்விகள் பரவல ஆடி வருகிறது.
கேட்டிருந்தீர்கள் அதுக்கான ஆவணத்தை நான் தயார் செய்து விட்டேன். ஆமாம்,
வதந்தியா என்னன்னு தெரியல, ஆனால் இருந்தும் ஒரு கேள்வியை கேட்கறதுக்காக தான் நான் கேட்கின்றோம்.
அல்ல, ஐயா ஐயாயிரம் ரூபாய் பணம் என்பது யாரும் கட்ட வேண்டிய தேவைப்பாடு இல்லை. நானும் கட்ட மாட்டேன். என்னடா நான் ஒவ்வொரு மாதமும் பணம் செலுத்தியிருக்கின்றேன். அதுக்குரிய ஆதாரங்கள், ரிசீட் சகலதும் என்னிடம் இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் நான் பணம் செலுத்தியிருக்கின்றேன். அதுக்குரிய சகல ஆவணங்களும் என்னிடம் இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் தேசிய வடிகால் அதிகார சபையுடன் நாங்கள் இந்த வீட்டு திட்டத்துக்கு வந்தவுடன் இருபத்தி ஆறாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் பணம் செலுத்தியிருக்கின்றோம். இந்த பணம் செலுத்திய நோக்கம் எங்களுக்கு தனி தனியாக மீட்டர் தர வேண்டும் என்பதற்காக நாங்கள் செலுத்திய பணமே தவிர இது வேறில்லை. அதை இதை அரசாங்கம் எங்களுக்கு மோசடி செய்திருக்கிறது. இந்த பணத்துக்கு என்ன நடந்தது என்று இதுவரையும் தெரியவில்லை. அடுத்ததாக நீங்கள் இன்னொரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தீர்கள். அந்த கேள்வி உங்கள் முகநூலாக முகநூலூடாக நான் பார்த்தேன். எங்கள் சகோதரர் சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹாஜ் எஜம் ஹரிஸ் ஹரிஸ் சார் அவர்கள் இந்த கஷ்ட துஷ்பிரயோகம் காரணமாக இவர்கள் போய் கேட்டதன் காரணமாக ஒரு லட்சம் ரூபாய் பணத்தினை இருபது தாள் ஐநூறு ஐயாயிரம் தாள்களை முப்பத்தி ரெண்டாவது பிளேட்டில் கீழ்வீடில் இருக்கும் அவரிடம் ஒப்படைத்திருந்தார்கள்.
H M M H M Hareef sir அவர்கள்
அதற்கு இவர் காட்டிய கணக்கறிக்கை அவர் என்னிடம் காட்டிய கணக்கறிக்கை இதுவாகும். இதுகள் வாங்குவதற்கு எனது சகோதரர் எம்எச் அச ஹரிஷ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பணம் வழங்கவில்லை. பணம் வாங்கிய ஒரே நோக்கம் இந்த மக்களின் நிலுவைத் தொகையை கட்ட வேண்டும் என்பதற்காக வழங்கிய பணம். அதை நீங்கள் நல்ல ஆதாரத்துடன் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இதோடைய பிரதிகள் நான்
குறிப்பிடத்துக்கு மன்னிக்க வேண்டும். பல வதந்தியில் எழுகிறது. ஒரு லட்சம் ரூபா ரூபாய் எச்எம்என் சார் ஹரிஷ் அவர்கள் கொடுத்ததுக்கு ஹலீல் ரஹ்மான் சார் அவர்தான் அவர் அவருக்கு கொடுத்ததாகவும் சில வதந்திகள் ஏற்படுகிறது.
அவருக்கு மன்னிக்கணும், அவருக்கு கொடுப்பதற்கு இவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ஒரு அரசியல் ஒரு அரசியல்வாதி. ஹரிசம்பி அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவமானவர். அவர் இவருக்கு பணம் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. ஆனால் இவர் மக்களுக்காக மக்களின் நிலுவைத் தொகையை தான் கொடுத்தார் என்பதை ஆணித்தரமாக அதற்கு சாட்சியங்கள் என்னிடம் இருக்கின்றது. பணம் இது ஐயாயிரம் ரூபாய் தாள் இருபது கொடுத்ததுக்கு சாட்சியம் இருக்கின்றது. அந்த பணம் பெற்று அடுத்த நாள் இவர் கொழும்புக்கு போனதுக்கு சாட்சியம் இருக்கின்றது. எல்லாமே சாட்சியத்தோட ஆதாரங்களோட போட்டோட இருக்கின்றது.
அது அதுபோல இது என்ன என்ன விதமான கலை சாமான்கள்
இவர் இந்த சாமான தேநீர் குடித்தது, ஆட்டோவில் போனது, பில் கொப்பி அடிச்சேன்னு சொல்லி பல விஷயங்களை ஒவ்வொன்றை சொல்லிக்கொள்ள இருக்கிறதுக்கு போதுமான டைமும் இல்லாமல் இதில் போட்டோ காப்பி அடிச்சிருக்க போட்டோ காப்பி அடிச்சிருக்கேன்னு சொல்றாரு.
சில சில இதில் முக்கியமான ஒன்று இல்லை சென்றால் சிறப்பாக இருக்கும்.
அடுத்து தேத்தண்ணி குடிச்சு நிற்கிற டிஎஸ்ஓபி போன ஆட்டோ செலவுன்னு சொல்றாரு. அதுக்கெல்லாம் பில்லெல்லாம் ஒரிஜினல் பில்லுகள் சமர்ப்பிக்கப்படவில்லை. இந்த பில்லெல்லாம் வந்துக்கிட்டு கையால் எழுதப்பட்ட பில்லுகள், எந்த கடை பிராங்கோ, எந்த கடையும் முத்திரையிடப்பட்டதோ, எந்த கடையும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்ட இதுகளோ ஆவணங்களோ சமர்ப்பிக்கப்படவில்லை. இதை பார்த்தால் விளங்கும். இதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் பார்த்தால் விளங்கும் என்று நினைக்கின்றேன். அடுத்ததாக சொல்லுங்கள், அடுத்த கேள்விக்கு நீங்கள் வரலாம்.
அது சம்பந்தமான இந்த நானூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கும் தனி மீட்டர் தேவை என்று ஒரு நிலைப்பாடு இருக்கிறது.
அந்த அந்த நிலைப்பாடு ஆரம்ப காலம் இருந்து அதுக்காக தான் நான் சொல்லுகின்றேன் சகோதர சகோதரரே, இந்த பணம் நாங்கள் இந்த எங்களுக்கு தனி மீட்டர் தாரன்னு சொன்னதுக்காக தான் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த பணத்தை கட்டியிருக்கின்றோம்.
ஆ
தேசிய வடிகால் சமயங்களுடைய பணத்தை வாங்கியிருக்கின்றது, ஒப்பமிட்டு இருக்கின்றார்கள். அவங்களோட அவங்களோட ஆபீஸ் பிரயங்கடித்திருக்கின்றார்கள்.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா இருநூத்தி தொண்ணூறு ரூபா.
மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபா.
ஆ அப்ப நீங்க அது குறிப்பிட்டதுக்கு மன்னிக்க வேணும்.
ஓ, இப்ப இன்றைக்கு கட்டக்கோட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுக்கு மேற்பட்ட காலம் இது.
அது சம்பந்தமாக நீங்க நீர் வழங்கும் அதிகார சபையிடம் அது வினவினீர்களா?
ஓ ஓமம், நான் பல தடவைகள் வீரலக வடிகால சபையினரிடம் சென்ற போது அவங்க சொன்னார்கள், நாங்கள் அந்த பணத்தை உங்களுடைய பேரில் வைப்பிடு செஞ்சிருக்கின்றோம்.
அது சம்பந்தமாக அது சம் வாய்ப்படி செய்வதற்கு பேங்க் இது அல்ல, இது ஒரு மக்களுக்காக செய்ய வேண்டிய தேவை என்று மக்கள் தனி மீட்டர் தேவைக்காக கோரிக்கை விட்டுருக்கோம். அதுக்காண்டி பயப்பட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை.
கூட்டு ஆதன முகமத்துவ சட்டத்துக்கு கீழே நாங்கள் தனி மீட்டர் தெரியலாண்டு. அடுத்த இன்னொரு விஷயம் அதில் நடந்தது என்னென்னா, இதெல்லாம் எங்கள் எங்கள்கிட்ட இருந்து பணங்களை புழுங்கிவிட்டு
மன்னிக்க வேண்டும்.
தேசிய தேசிய நீர்வளங்கள் வழங்கல் சபை புழுங்கிவிட்டு ஒரு கூட்டம் ஒன்றை நடத்தி ஒரு முதலாவது வந்த குழுவிடம் இந்த தண்ணி சம்பந்தமான அதிகாரத்தை வழங்கினார்கள்.
ஆ அது மட்டும்
அதுக்கு அதுக்கு எங்களுக்கு விருப்பம் இருக்கவில்லை, ஆனால் வழங்கினார்கள்.
அது மட்டுமல்ல, இன்னொரு கேள்வி கேட்கறதுக்கு நான் ஆவல் படுகிறேன்.
சொல்லுங்க.
கடந்த ஒரு மாத காலமாக கடந்த புதிய பில்டிங் எம்ஓ ஆபீஸ் அது ஊடாக தனி மீட்டர் வழங்கப்பட்டுள்ளது. அது சம்பந்தமாக உங்கள் கருத்து என்ன? ஏனென்று சொன்னால் இது அரசாங்கம் சொல்லுகிறது நானூற்றி பல்க் மீட்டர் ஊடாகத்தான் நீரை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, அது ஊடாக இப்போ தனி மீட்டர் ஏன் இந்த சுகாதார இதுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஒரு அது வழங்கப்பட்டுள்ளது.
சுகாதார சுகாதார இதுக்கு மட்டும் இல்லை, சமுர்த்தி வங்கிக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது, தனியாக வழங்கப்பட்டிருக்கின்றது.
ஆ, தமிழ் தனியாக. ஆஹா, அதற்கான மக்களுக்கு ஓ
அது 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 விடயம் கூட்டு ஆதன முகமது சபைக்கு உள்பட்டது அல்ல என்ற ஒரு காரணத்தை சொல்லுகின்றார்கள்.
ஏன் அது இது இது அது உட்பட்ட ஒரு பிரதேசமாகத்தானே கருகிறது.
வலயமா இருந்தாலும் அது கூட்டு ஆதன சபைக்கு உள்பட்ட ஒரு குடியிருப்பு இல்லை. ஆகவே அது வங்கியும் அது எம்ஓஜியும் என்று சொல்லி அதுக்கு காரணம்
அது அரசாங்க காணியில், அரசாங்க பூமி, அரசாங்க காணி, அதுக்காக இல்ல, அது மக்களுக்காக.
அதுக்காக அதுக்காக சொல்லுகின்றார்கள்.
அப்ப மக்கள் அரசாங்கத்துக்கு இல்ல புறக்கணிக்கப்பட்டவர்களா?
மக்கள் அரசாங்கத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்களா என்றதை விட புறக்கணிக்கப்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த வீடு கூட இந்த இந்த வீடு கூட ஒரு குறுகிய நோக்கத்தோட, குறுகிய சிந்தனையோட, குறுகிய ஒரு இதோட கட்டப்பட்ட வீடுகள்.
இது இது
ஏன்னா எங்கட மக்கள் வாழ்ந்து பழகின நோக்கம் கொச்சிக்கா கண்டு நாட்டி, வெங்காய நாட்டி, கிணறு வச்சிருந்து, அடிபம் வச்சிருந்து, வாசல் வச்சு வாழ்ந்த எங்கட சமூகத்தை புறா கட்டுற காலையை கட்டி புறாக்குள்ள ஒரு சிலர் தேவைக்காக வைத்திருக்கின்றார்கள்.
ஆஹா,
சரிதானே? இன்றைக்கு கொச்சிக்காட விலை ஆயிரத்தி சொச்சூறு ரூபா போகுது. எங்களை சனம் இன்றைக்கு வா வருமானம் ஆயிரம் ரூபா உள்ள ஒரு குடும்பத்துக்கு கொச்சிக்காய் வாங்க தான் அந்த காட்சி காணும். மத்த ஜாமம் வாங்குறதுக்கு எங்க போறோம்னு தெரியாத ஒரு துப்பாக்கியமான நிலைக்கு இந்த அரசாங்கம், இந்த இந்த வீடு கட்டக்குள்ள இருந்த அரசாங்கம் சமூகத்தை தள்ளி இருக்கின்றதா எனது கருத்தாகும்.
அது மட்டுமல்ல, இது சம்பந்தமாக நீங்கள் பிரதேச செயலாளருடன் மற்றது இன்று இந்த ஐந்து நாட்களாக அது சம்பந்தமாக பிரதேச செயலாளர், மாநகர உறுப்பினர் எச் எம் எஸ் ஹரிஸ் அவர்களுடன் சில விடயங்களை நீங்கள் மேற்கொண்டீர்களா?
நான்
பொதுமக்கள் மேற்கொண்டார்களா? இல்லை பள்ளிவாசல் நிர்வாகம் மேற்கொண்டதா? இதுக்கான கேள்வி என்ன?
நான் இது சம்பந்தமாக இரண்டு தினங்களுக்கு முன் கௌரவ பிரதேச செயலகத்தின் கணக்காளர் ஹபீப் அல்ஹாஜ் ஹமீப் ஹபீபுல்லா அவர்களுடன் தொடர்பு தொலைபேசி மூலம் ஏற்படுத்தி, சார் இப்படி சம்பந்தமான இந்த விடயம் சம்பந்தமாக நீங்கள் என்ன செய்ய செய்ய நினைக்கிறீர்கள் என்றதற்கு அவர் என்னிடம் பேசப்பட்ட வார்த்தை என்னென்றால், ஜிஏ மட்டத்தில் தான் இந்த விடயத்தை பார்க்க வேண்டி இருப்பதாலும் நீங்கள் பிரதேச செயலாளரை உடனடியாக சந்தித்து இது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் செய் ஆவணை செய்யுங்கள் என்று கூறினார். நான் சொன்னேன், ஏற்கனவே ஜி ஜிஎஸ் உடன் பல தடவைகள் நான் மட்டுமில்லை, இஸ்மாயில் காக்கா, தன்சில், அசன்கன் பிரதர் அசன், இன்னும் பலர் என்னுடன் சேர்ந்து பல ரூபாய்களை செலவழித்து மெனக்கட்டம் எந்த பிரயோஜனமும் அளிக்கவில்லை. நீங்கள் கணக்கை மக்களிடம் ஒப்படைப்போம் என்று கூறினீர்கள், அதை கூட நீங்கள் செய்ய தவறியிருக்கிறீர்கள். அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்லியிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த விடயம் என்னென்று நீங்கள் விளையம் கொள்ளணும் என்றால் எல்லோரும் அவரவர் தேவை முடிந்தவுடன் விலை கொள்வராக இருப்பதென்றால் எனது பதிவாக இருக்கின்றது.
அது மட்டுமல்ல, நூற்றி முப்பத்தி ஏழு குடும்பங்கள் காசு கட்டாத நிலையில் இருக்கிறது. அது சம்பந்தமாக இந்த கொண்டமேன் கமிட்டி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கும் உங்கள்ட்ட உங்கள்ட்ட சும்மா கேட்கிறோம்.
எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக நான் அறியவில்லை.
உதாரணத்துக்கு அரசு மின் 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 எலக்ட்ரிஷியனோ ஒரு மாதம் கட்டாடி பில் அனுப்பி ரெட் பில் அனுப்பி இதை துண்டிக்க போகிற மனுஷன் ஒரு கிழமைக்குள்ளே காட்டுங்க அதுன்னு சொல்லி அறிவித்தல் விடுவாங்க. அது இல்லை. அத் மற்றது போலீஸாரை கொண்டு அந்த சொல்கிறாங்க, கருத்துக்களை கேட்டோடனே அதை துண்டிக்கிறதுக்கு ஏழை அவங்க அவங்க அடிக்கிறதுக்கு வராங்க, இது செய்ய வராங்க சொல்லி பிற பிற சாட்டுக்கள் சொல்கிறாங்க.
இப்ப நான் சொல்றேன் என்னண்டா, இதுல ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். ஏழாத உனக்கு ஏன் இந்த வேலை? சமூகம் என்று இறங்கி சமூகத்தில் அந்த வேலையை பொருட்படுத்தா அதை சமூக பொறுப்போட செய்யணும், ஏழாட்டி ஒதுங்கிடணும். இப்ப நூத்தி முப்பத்தி ஏழு பேர் காசு கட்டலண்டா, அந்த காசை டிஸ்கனெக்ஷன் பண்றதுக்கு உனக்கு தத்துணிவு இல்லைண்டா நீ வேலை இருக்கணும். நான் தான் தலைவர். இதுல நீ இன்னொரு ஒரு விஷயத்தை நீங்க கேட்டுக்கொண்டு என்னுடைய பேட்டிக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன்.
ஆனால் என்ன என்ன குடிக்கிற
ஏனென்றால் டிஎஸ் அவர்கள் ஒரு நேர்மையான நேர் நல்ல நோக்கத்தோடு அங்கே டிஎஸ் ஆபீஸில் இருந்து கடைசியாக பில் பகிரப்பட்டது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
தன்சில் அவர்கள் தான் அந்த பில்லை பகிர்ந்தார்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை ஜிஏ கிட்டே போய் இவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை, ஏன் இதை இவர் செய்ய வேண்டும் என்று இந்த கலிரோமான் என்பவரால் தான் அது தடுக்கப்பட்டது. அவர் ஜிஏக்கு இங்க உள்ள மக்களோட பிரச்சனையும் வழங்கல, இங்க உள்ள டிஎஸ்சி பிரச்சனையும் வழங்கல. அவர் உடனடியாக நீங்கள் இந்த விஷயத்திலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள் அல்லது நிறுத்திக் கொள்ளுங்கள் என்ற வார்த்தையோட நிறுத்தாட்டி விட்டார். அதால தான் இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை போனதுக்கு காரணம். முழுக்க நான் சொல்ல வேண்டி சொல்லுகின்றேன், சத்தியம் பண்ணி சொல்லுகின்றேன்.
மன்னிக்க வேண்டும். நான் கலீல் ரஹ்மானுடன் இன்று காலையில் அவருடன் பேசினேன். அவர் சொன்னார், சில உங்க மக்கள் உங்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறது, அது சம்பந்தமாக நீங்கள் பேசுங்க என்றதுக்கு அவர் அச்சப்படுகிறார். ஏன் அச்சப்படுகிறார்? ஏன் அவர்களுக்கு கள்ள முற்றம் இருக்கிறதா? இல்லை. ஏன் அச்சப்படுகிறார் என்று தெரியவில்லை.
அடுத்த விஷயத்தை நீங்க
ஆனால் நான் பேசுவதற்கு நான் ரொம்ப மன வருத்தப்படுகிறேன். அவர் அழகாக நான் பிரதர் மூலமாக தான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்னிடம் சில சில முரண்பாடுகளை என்னை என்னிடம் கொண்டு வருகிறார். நான் மக்களுக்காக, நான் மக்கள் குரல், மக்களுக்காக நான் மிகவும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன்.
அடுத்த விஷயம் என்னென்றால், அப்ப அதை தத்துணிவு இல்லா நீங்க நான் தான் தலைவராக இருக்கணும் என்று இதை கட்டி பிடிச்சிருக்கிற காரணம் அவர்கள் கையாளப்பட்ட பணத்தை அவரால் செலுத்த முடியாமல் இருப்பதுதான் காரணம். அவரால் கையாளப்பட்ட பணத்தை அவரை செலுத்த முடிந்துவிட்டு அவர் மரியாதையாக ஒதுங்கி செல்ல வேண்டும். நான் நினைத்திருந்தேன் அவர் பேருக்கு பிறகு நிறைய இங்கிலீஷில் எழுத்தெல்லாம் போட்டிருக்கார், எம்ஏ அப்படியெல்லாம் போட்டிருக்கார். நான் ஒரு கௌரவமானவர்.
இல்லை, பட்டதாரி என்று சொல்லி அவர் பட்டதாரி பட்டிருக்கிறார். அது அது சம்பந்தமானது, அது பிரச்சனை இல்லை. அது சம்பந்தம் பேருக்கு வர நம்ம பிரச்சனை நீர் தான்.
அடுத்த இன்னொரு விடயத்துக்கு வரும் இன்னொரு விடயத்துக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி இருபதாம் தேதி அவர் நான் தலைவர் இல்லை என்று சில பெண்களிடம்,
ஏன் ஆண்கள் இல்லையா அந்த நானூத்தி ஐம்பது குடும்பம்?
இந்த பிரதேசத்தில் உள்ள பெண்களிடம் போய் பெண்களிடம் போய் நான் தலைவர் இல்லை என்று, அவர் தலைவர் என்பதற்கு என்ன இந்த ஆதாரங்கள் இருக்கின்றது. இவர் என்ன செஞ்சார்? என்னுடைய மதரசா என்ன இருக்கின்றது, மசூதுல் ரப்பனல் குர்பானியா, இதை நான் நடத்தி வருகின்றேன், இதை சொன்ன இந்த சொந்த செலவில் கட்டப்பட்டது. இதற்கு வேற ஒரு பிட்டிஷன் அடிக்கிருந்தார், இது நான் அரசகாணியை அபகரிச்சிருக்கிறேன் என்று. எழுபத்தி நாலு பேர் அரசகாணியை இங்கே அபகரிச்சிருக்கின்றார்கள்.
நிச்சயமா நிச்சயமா. அது மட்டுமல்ல, பல இடங்களிலும் கூடாரங்கள் மற்றது மரநடுகை காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த பார்க்கும்போது பாறைகள் ரோடுகளும் கூட குண்டும் குழியுமாகவும் அந்த கான்களும் நிரம்பி வழிகிறது.
அது சம்பந்தமாக
அதையும் கூட பார்க்கறதுக்கு ஒரு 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 இதில்லாத ஆட்களாக இருக்கிறார்கள். மற்ற மட்டுமல்ல, மலசல கூடங்களும் கூட நீர்கள் கசிந்து காயப்படுது. அதனால நோய் டெங்குகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுகிறது. அது சம்பந்தமாக மாநசபைக்கும் நான் அறி நாம் அறிவித்திருந்தோம். அது மட்டுமல்ல, அந்த குப்பைகளும் அங்கங்கே கொட்டுவதற்காக இருந்தார்கள். அது சம்பந்தமாகவும் மக்கள்கள் எம்ஓஹெச் ஆபீஸ் அறிவித்திருந்தார்கள், கடிதம் மூலமாகவும் அறிவித்திருந்தார். எம்ஓஹெச் ஆபீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதையும் மக்கள் அறிவித்து தெரிவித்திருந்தார்கள். மக்களுடன் சில கேள்வியை கேட்கறதுக்கு நான் இன்னும் தயாராக இல்லை.
அது மட்டுமில்லை, அவர் தலைவர் இல்லை என்று பெண்களிடம் கூறி திரிகின்றாராம். நான் சொல்லுகின்றேன், என்னிடம் வந்து அவரை கூற சொல்லுங்கள், நான் சேலஞ்ச் பண்ணுகின்றேன். அவருக்குரிய சகல ஆதாரங்களும் ஆவணங்களும் சாட்சியமும் என்னிடம் உள்ளன. ஏழும் என்றால் நான் இந்த இடத்தில் வச்சு சொல்லுகின்றேன், என்னுடைய நேருக்கு நேர் வந்து என்னைக்கு முன்னிலைக்கு பேட்டி அளிக்க ஏழுமண்டா சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி எனக்கு கௌரவ கல்முனை முதல்வர் மாநகர சபை ஆணையாளரும் இருந்து என்னோட கடிதம் ஒன்று வருகின்றது. ஜனாப் ஏலம் கலிரோமான்
நீங்கள் இந்த தகவலை எவ்வாறு நீங்கள் திரட்டியுள்ள தகவல் அறியும் சட்டம் மூலமாவா நேரடியாக சென்று?
தகவல் சட்டமில்லை என்னிடம் நேரடியாக திரட்டியுள்ளேன். இது இது எனக்கு வந்த கடிதம். எம் ஜெட்டம் ஜவுபர் முப்பத்தி மூணு பதினொன்று கல்முனை என்ற அட்ரஸுக்கு எனக்கு வந்த கடிதம். அதிலே கல்முனை ஜனாப் ஏலம் கலிரோமான் கிரீன்பீட் கூட்ட ஆதன முகமது குழு தலைவர் கிரீன்பீட் கல்முனை அவர்களால் கிடைக்கப்பட்ட இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொகுதியின் முறைப்பாட்டுக்கு அமைவாக எனக்கு வந்த கடிதம். இந்த கடிதத்தின் பிரகாரம் எனக்கு வந்ததுக்கு நான் ஆணையருக்கு நான் அந்த இது ஓதப்படி நடத்துகின்றேன். இது ஐம்பத்தி இரண்டு புள்ளிகள் ஓதுகின்றார்கள். நீங்கள் தான் இந்த பணிவிடையை எனக்கு செஞ்சு தந்திருக்க வேண்டும். அதை தவறியதால் நான் கொட்டில் அமைத்து செஞ்சிருக்கின்ற இதுக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டிய இருக்க வேண்டியவர்கள் எனக்கு கடிதம் அனுப்பிறீங்க. நான் மன வேதனையோடு அந்த கடிதத்தை எழுதுகின்றேன் என்று அவர்களுக்கு எழுதின பதில் கடிதமும் என்னிடம் இருக்கின்றது. அவர் தலைவர் இல்லை என்று சொன்னால் இந்த கடிதம் எப்படி வந்தது? இது பொய்யா? சரி, அதற்கு பிற்பாடு கலிரோமான் என்று சொன்னவரும் தாயிர் பசில் என்று சொல்லுவரும் பேரு தான் சமுத்தி பேங்கில் அக்கௌண்ட் திறக்கப்பட்டிருக்கின்றது.
அது குறிப்பிடக்கு மன்னிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கமிட்டியில் இருக்கிறார்கள் தான், கொண்டோமெண்ட் கமிட்டிக்காக தான் அந்த அந்த பணத்தை கொண்டு சமுத்தி பேங்கிலேயோ இல்லாட்டி பிரதேச அந்த கடைசியாக எடுத்துப்பட்டது.
சரி சகோதரரே, நான் தலைவர் இல்லைன்னு சொன்னால் எப்படி இருக்க இயலுமென்றா என்னுடைய கேள்வி.
ஆமாம்,
உங்களோட நான் திரும்ப கேட்கின்றேன்.
ஆ
தலைவர் இல்லைன்ற ஒரு ஆள், தலைவர் ஒரு ஆள் இருக்கிற ஒரு ஆள் திறக்கலாம். நான் தலைவர் இல்லைன்னு சொல்லுன்றால் எப்படி திறக்க முடியும் என்றால் என்னுடைய கேள்வி.
அதுவும் கேள்விக்குரிய விடயம் தான் இருந்தும் அது பிறகு பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
சரி, உங்களை விட்டு கேள்விகளை தொடரலாம்.
மீண்டும் இது சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இன்று எம்எச்எச்எம் ஹரிசர் அவர்கள் ஒன்பது மணி அளவில் அவர் இல்லத்துக்கு வருவதாகவும் அல்லது கிரும்பிலுக்கு வருவதாகவும் பல பல கத தகவல்களை அறிவு பேசப்படுகிறது. அது சம்பந்தமாக நீங்கள் எவ்வாறு இதை பற்றி நீங்கள் கூறுவீர்கள்? நீங்கள் உங்களோட கோரிக்கை என்ன?
எங்களோட கோரிக்கை நியாயமான கோரிக்கை என்னென்றால், தனித்தனி மீட்டர் ஊடாக தேசிய வடிவமைப்பு அதிகார சபை எங்களுக்கு பில்லுகளை தந்து பணங்களை பெற்றுக்கொள்வோம் என்பது எங்களோட கோரிக்கை. அது நாட்டின் உள்ள நிலையின் காரணமாக நாட்டின் உள்ள நிலையின் நிலையின் காரணமாக எழுநூறுக்கும் மேற்பட்ட சொல்லுகின்றார்கள், எண்ணூறுக்கும் மேற்பட்ட இப்படிப்பட்ட கூட்டாள முதலமைச்சர் கட்டடங்கள் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அது தர முடியாது என்று அவங்க திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார்கள். இது பாராளுமன்றத்துக்கு கொண்டு சென்று ஒரு கெசட் பண்ணுவது மூலம் இதை எடுக்கலாமா இல்லையா என்பதும் எனக்கு சரியாக தெரியாது.
அது மட்டுமல்ல, தனி மீட்டர் மக்கள் இப்போ ஐந்து நாட்களாக மாணவர்கள் படும் கஷ்டங்களை பற்றி
மாணவர்கள் மட்டுமில்லை, மதுரிசா மா மதுரிசா மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள், தொழிலுக்கு செல்கின்றவர்கள், அன்றாடம் தொழில் எல்லோரும் காலையில் குளித்து விட்டு வீட்டில் இருந்து தான் போக வேண்டும். தொழப்போகின்றவர்கள், இது எந்த நிகழ்வும் நடைபெறவில்லை.
இன்று வெள்ளிக்கிழமை ஆகும் இருக்கிறது.
ஒன்றை வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கு நான் நினைக்கல, எல்லாரும் போவாங்கன்னு நினைக்கல. இதால இதுக்குள்ளே எதிர்காலத்தில் திருமணம் முடிக்கின்ற வாலிபர்கள் இதுக்குள்ள திருமணம் முடிப்பதற்கு அஞ்சுகின்றார்கள் என்ற தகவல் நேற்று எனக்கு கிடைக்கப்பெற்றது. அது ஒரு எனக்கு ஒரு விகைப்பை ஏற்படுத்தியது. ஏனென்றால் நாங்கள் கிருமிட்டுக்கு கல்யாணம் முடிச்சா இப்படி தான் நான் பொண்டாட்டி அடிக்கிட்டு காலத்தில் தண்ணியால போறேன், மற்ற ஊர்களில் எல்லாம் திருந்திட்டு நம்மள ஊர் திருந்தலையா. இந்த குறிப்பிட்டவர்கள், இந்த குறிப்பிட்ட பணத்தை கையாண்டவர்கள்,
இந்த குறிப்பிட மன்னிக்க வேண்டும். இந்த பிரச்சனை கல்முனை மட்டும்தான் ஏற்பட்டுள்ளதாக பல பல தகவல்கள், உதாரணத்துக்கு இலங்கை பூராகவும் இது கொண்டமேன் கொப்பிட்டு இருக்கிறது. அதுபோல உதாரணத்துக்கு பக்கத்தில் உள்ள சாய்ந்தமருவும் கூட ஒவ்வொரு ஊர்களும், அதாவது இஸ்லாமாத்தும் கூட தனி மீட்டர் வந்து தந்திருக்கிறாங்க. அதுபோல க மாலிய க மருதமுனை மருதமுனை மட்டுமல்ல, அங்கால பாண்டிருப்பு அந்த எல்லா நீலாவணை மன்னிக்கவணை நீலா
மன்னி சகோதர சகோதரர் மன்னிக்கணும். இஸ்லாமத்துக்கு இந்த பிரச்சனை இருந்து இஸ்லாமத்தில் உள்ள கமிட்டி பிரதேச செயலாளரிடம் ஒப்படைச்சு சிலா பிரதேச செயலாளர் அதை சரியாக வழி நடத்தி கொண்டு செல்லுகின்றார்.
ஏன் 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 அதை சரியாக நடைபெற்று செல்கிறார்? ஏன் இதனை சரியாக நடத்துவதற்கு ஏன் காரணம் என்ன?
இதை இப்ப இப்பதான் நீங்கள் சரியான இடத்துக்கு வந்திருக்கின்ற சகோதரே. இப்ப காரணம் இந்த கலிரோமா என்பவர் ஜிஐக்கு அறிவித்து பிரதேச செயலாளருக்கு அதிகாரம் இல்லை, அதே நேரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்றார், நான் தான் தலைவன், என்னை தான் நான் தான் மக்களை ஆளணும் என்று இவர் அடித்த பிட்டிஷன் காரணமாக டி ஜி அவர்கள் பிரதேச செயலாளருக்கு நீங்கள் உங்களுடைய பணியை பாருங்கள், இந்த அதிகாரம் கொண்டமேன் கமிட்டிக்கு தான் இருக்கின்றது என்று அவர்களுக்கு சொன்ன காரணம் தான் அவர்கள் ஒதுங்கி விட்டார்கள் என்பதை நான் அறிகின்றேன்.
குறிப்பிட அது மட்டுமல்ல, குழுவில் எத்தனை பேரை கொண்ட ஒரு ஒருவர் நபரை கொண்டு குழு நடத்துறதுக்கு இயலாத காரியமாகத்தான் குழுவில் எத்தனை பேர் இருப்பார்கள்? உங்களுக்கு நேரத்தில் அந்த தகவல் தெரிந்திருக்கும்.
நானும் பல அமைப்புகள் செயலாளராக, பொருளாளராக, தலைவராக, உப தலைவராக பதினேழு பேர் இருப்பாங்க குறைஞ்சது. ஆனா இவர் ஒன் மேன் ஷோ, இவர் மன்மோகன் ஷோவில் இன்னொரு விடயமும் செஞ்சிருந்தார். அதை நான் உங்களுக்கு இந்த மக்களுக்கு நான் காட்டணும் என்று நினைக்கின்றேன். அந்த ஒன்மேன் ஷோ கேம் ஒன்று காட்டியிருந்தார். மக்கள் இந்த இந்த பணங்களை எல்லாம் அந்த மோட்டார் பைக்கில் ஓடுறன், குதிரை ஓடுறன் என்று சொல்லி சரியாக அந்த கணக்கை முடிச்சிருந்தார். ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா வரவும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் செலவும் காட்டி அந்த அந்த விடயத்தையும் அவர் சரியாக கச்சிதமாக செஞ்சு முடித்தார்.
இது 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 பொதுமக்களுடைய பணம் தானே, ஏன் இதை இவர் இது விதமான இதனை ஏன் இவர் இப்படி செலவழிச்சிருக்கிறார்? காரணம்
அதான் one man show, one man one man. அவர் சொல்வார், இந்த இந்த ஸ்டைல் எம்ஜிஆர் ஸ்டைல் என்னிடம் பல தடவை சொல்லியிருக்கிறார். அந்த ஸ்டைலில் அவர் ஒரு இந்த இந்த வளகத்தை இந்த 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 கிரீம் பீட்டை பாவிச்சு அவரது சொந்த தேவைக்கு செஞ்சு விட்டு கணக்கு சமர்ப்பிக்க போக கூட ஆறு இப்படி கணக்கு சமர்ப்பித்தா நாங்கள் அறியவில்லை. இப்படி சரியா மட்டத்துக்கு மட்டும் ஒரு ரூபா கூட மிஞ்சலை, ஒரு ரூபா கூட மிஞ்சலை. சகோதரர்களை இதை பாருங்கள். இதான் அந்த கலிரோமான் என்பவரின் அடாவடித்தனமான அந்த தன் தோக்குத்தனமான செயல் என்பதை இந்த மக்களுக்கு தெரிவித்து நான் மகுத்தாயினாலும் இதை சொல்லாமல் மரணித்தேன் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நான் வந்து விடுவேன் என்றதுக்காகத்தான் இன்று என்ற வெள்ளிக்கிழமை இருப்பதால் பல தேவைகளின் பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த இந்த முகநூல் ஊடாக இந்த மக்களுக்கு இந்த விடயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன்.
நிச்சயமாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறீர்கள். சில தகவலை தெரிந்தேன் மட்டுமல்ல, இது சம்பந்தமாகவும் முன்னாள் எம்சி ஏசி ஏசிஎம்சியின் தலைவர் சில பணங்கள் ஒதுக்கி இருக்கிறார் தானே, அது ரெண்டாம் குழுவுக்கு சம்பந்தமான பணங்கள்.
அது ரெண்டாம் குழுவுக்கு ஒரு சம அது சம்பந்தமான தகவலை பெறுவதால் ரெண்டாம் குழுவோட, என்றால் ரெண்டாம் குழுவினர் கணக்கை சமர்ப்பிக்காமலே ஒதுங்கி விட்டார்கள். தொண்ணூறாயிரத்தி லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பணம் அறவிட வேண்டியிருக்கு, அறவிட்டு எடுங்க. அதில் அறுபத்தாறாயிரத்தி லட்சம் ரூபாய் காசு ரெண்டு நாள் நானும் இருவர் அந்த வீட்டு திட்டத்தில் ஒவ்வொரு படிகளாக இறங்கி தான் அந்த காசை கொண்டு எந்த கையெல்லாம் கட்டி போட்டு மீதி பணம் ஆயிரத்தி லட்சம் ரூபாய் அவரோட ஒப்படைச்சேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
இதோ இதோ இதோடு இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தொடரலாமா?
இன்ஷா அல்லாஹ்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மீண்டும் நான் இந்த முகநூல் ஊடாக மீதிய ஆதாரங்களுடன் உங்களுடைய உங்களுடன் தொடர்வேன் என்று கூறிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இது சம்பந்தமான மேலதிகமான ஆவணங்கள் கல்முனை பிரதேச செயலகத்தில் கணக்காளர் அல்ஹாஜ் ஹபீபுல்லா சார் அவர்களிடம் இருக்கின்றது. தேவைப்பட்டவர் நேரடியாக சென்று ஹபீபுல்லா சார் ஒரு தங்கமான மனிதன், அவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறி இந்த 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 பேட்டியை அளிப்பதற்கு இங்கு வாய்ப்பளிப்பு Mihrajtv உரிமையாளருக்கும் நன்றி கூறி வரவேற்றுக் கொள்கின்றேன். வாகரத்தவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மீண்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த பிரச்சனை சம்பந்தமாக நான் இன்னும் ஆராய உள்ளேன் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. இது லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ண மட்டுமல்ல, இது சம்பந்தமான தகவல்களுக்கும் நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.